இப்போதான் ரெக்கார்ட் ஆகுது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோ என்ன பார்க்க போறீங்கன்னா, நாங்க ஒரு கல்யாணம் காது குத்து இதுல தான் நாங்க எல்லாரும் சேர்ந்து மீட் பண்ணுவோம். ஆனா இன்னைக்கு வந்துட்டு போயிடுவோம், தங்கியிருக்கோம்.
உடனே போயிடுவோம். இன்னைக்கு நாங்க எல்லாரும் தங்கி
எங்க மாமா ஒரு திருவிழாவுக்கு நாங்க 6 7 8 குடும்பம் வந்திருக்கோம். யார் யாருன்னா, எங்க அம்மா அப்பா வீட்ல இருந்து எங்க அண்ணன் வீடு, அப்புறம் எங்க அக்கா வீடு, இன்னொரு தங்கச்சி, இன்னொரு தங்கச்சி, நாங்க, அப்புறம் வந்து எங்க சித்தி பையன் அண்ணன், அவங்க 2 குடும்பம், மொத்தம் 8 குடும்பம் நம்ம இங்க வந்திருக்கோம். அவங்க வந்துட்டு பக்கத்துலயே அங்க எல்லாரும் அங்க போயிருக்காங்க. இன்னொரு சொந்தக்காரங்க வீடு இருக்கு, அங்க போயிருக்காங்க. மதியம் வந்துட்டு இன்னைக்கு வந்து மட்டன் சமைச்சாங்களாமா. மட்டன் சமைச்சு எல்லாம் சாப்பிட்டுட்டு மீதம் இருந்ததெல்லாம் வந்து இப்போ நானும் கொஞ்சம் சாப்பிட்டேன். நைட்டுக்கு வந்து தோசை ஊற்றிட்டு தக்காளி சட்னி அரைக்க போகிறோம். அப்புறம் சாப்பாடும் மீதம் இருக்கு, அதான் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட போகிறோம். எதுக்கு இந்த வீடியோ முக்கியமானா, நம்ம கல்யாணத்துக்குலாம் போகிறோம், ஒரு அரை மணி நேரம் இப்படி பார்ப்போம், நிறைய பேரை பார்ப்போம், ஆனால் வீட்டுக்கு வந்துடுவோம். ஆனால் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து இன்னைக்கு தங்குறோம். என்ன சொல்லிக்கிறாங்களோ, யார் ஃபர்ஸ்ட் படுக்கிறாங்களோ அவங்க தான் ஃபேனுக்கு நேரம்.
இல்ல இல்ல, நேத்தியே நான் இன்ஃபார்ம் பண்ணிட்டேன், வெள்ளை கோடு என்னோடது, எல்லை கோடுன்னு சொல்லிட்டேன். எந்த எல்லை கோடு தான் நான் படிச்சுட்டேன்.
நைட்டு விஜய் ஃபேமிலிலாம் வந்திருந்தாங்களா?
எங்க மாமா மாவு வாங்கிட்டு வந்தாச்சு. ஃபர்ஸ்ட் ஒரு பாக்கெட் தான் வாங்கிட்டு வர சொன்னோம், சாப்பாடு இருக்குன்ட்டு. விருந்தாளி வர வர மாவு பாக்கெட்டை எஜ்ஜு பண்ணிட்டோம், வாங்கிட்டாங்க வாங்கிட்டாங்கன்ட்டு.
4 பாக்கெட் ஆயிடுச்சு இப்போ.
ஆமா, 4 பாக்கெட் ஆயிடுச்சு.
நம்ம இட்லி கடை.
அப்புறம் வந்துட்டு இன்னைக்கு ஆர்கெஸ்ட்ரா, மாமா ஒரு திருவிழா நடக்கிறதால ஆர்கெஸ்ட்ரா.
வாங்க உட்காருங்க. விஜய் சந்தியா.
மாமா வந்து டீ வியாபாரம் பண்ண போறாங்க நைட்டுக்கு. அதனால பால், டீ தூள், வெள்ளை எல்லாம் வாங்கிட்டு
எழுவத்தூர்ல டீ வியாபாரம் பண்றதுக்கு பிராக்டிஸ் பண்ணிக்க.
நான் டீ கடை வைக்க போற ஊர்ல இருக்கு, இப்ப பிராக்டிஸ் பண்ணிக்குவோம்.
நைட்டு ஃபுல்லா நீ தான் போடணும்.
நான் ஃபுல்லா இல்ல, ஃபர்ஸ்ட் போட்டு கொண்டு போயிடுவீங்க தானே? ஆமா, அவ்வளவுதான்.
ஊத்தி ஒன்று பேர்.
போட்டு கேன்ல ஊத்திட்டு போயிடுவோம்.
நம்ம
ஆனா ஜாலியா இருக்கு. நம்ம மட்டும் தனியா இருக்கிறதுக்கும் நிறைய பேர் சேர்ந்து
யாரு குடிச்சாலும் நம்ம குடிச்சாலும் காசு கொடுத்து தான் குடிக்கணும்.
மாமா அனிதா சொல்லுது, இவர் மாமா டீ போட சொல்லிருக்காரு, நம்ம குடும்பத்துக்கே பத்தாதுன்னு. வாங்க, சட்னி வதக்க போறோம் நைட்டுக்கு. சட்னி வதக்கி சாப்பிட வேண்டியதான். பொட்டுக்கடலை வந்துட்டு தேங்காய் சட்னி இங்க இருக்கு. தங்கச்சிக்கு சாப்பாடு.
இன்னும் புது பொண்ணு மாதிரியே உட்காந்துருக்காவல, இன்னமும் புது பொண்ணு நினைப்பா? ஆ?
அது ரெண்டு என்ன
ம்.
ஐயோ, வந்தோடனே சண்டை யாருங்க?
ம்.
அப்புவோட விசாந்த் பையன் கூட சண்டை நிலா பாய்க்கு.
ம்.
ஆனா என்ன நடந்தா, எங்க அப்பா 7 மணிக்கு சாப்பிட்டுட்டு எங்க அப்பா
அப்போனு யாரு அப்போனு
எப்படி எஸ்கேப் ஆனா?
சோறு ஊட்டிட்டியா?
அப்போனு ஆளுக்கு யாருக்கு சாப்பாடு இருக்குல்லையே அவ போட்டுக்கிட்டு ஃபர்ஸ்ட்.
புள்ளைக்கு ஊட்டிட்டு இருக்கான்.
பிள்ளைக்கு யாரு? புள்ள என்ன ஒரு தட்டு சோறா வைக்கணும்? ஃபர்ஸ்ட் ஒரு தட்டு யார் சாப்பிட்டது?
சாப்பிடுறான்.
மாமா.
அப்போனு யாரு?
அப்புன்னு தான் சாப்பிடுது.
மாமா வந்து டீ போடுறது எப்படி எப்படி போடணும்னு அளவெல்லாம் சொல்லிட்டு போயிட்டாங்க.
ம்.
3 லிட்டர் பாலுக்கு எவ்வளவு தண்ணி ஊற்றணும், எவ்வளவு வெல்லம் போடணும் அப்படிங்கிறதெல்லாம் அளந்து சொல்லிட்டு போயிட்டாங்க.
ம்.
சமையல் வேலையெல்லாம் முடிச்சு சாப்பிட்டுட்டு தான் டீ போட ஆரம்பிக்கணும். மதியம் வச்ச மட்டன் குழம்பு இருக்கு இந்த இடத்துல. இப்போ வந்து நைட்டுக்கு வந்து தக்காளி சட்னி அரைக்கிறேன், அப்புறம் தேங்காய் சட்னி ரெண்டும் தான் அரைக்க போறோம்.
உட்காரு, உட்காரு.
ஆனா ஆகாஷ் என்ன சொல்றான், அந்த தெருவுலயும் எங்க வீட்டுக்கு தான் நிறைய சொந்தக்காரங்க வந்திருக்காங்கன்னு சொல்லி சொல்லி சிரிச்சுட்டு கிடக்குறான். ஏன்னா நாங்க நானே நினைக்கல. ஏன்னா எப்பொழுதும் மாமா வருஷம் வருஷம் சொல்லுவாரு, யாராவது ஒருத்தர் வருவோம், யாராவது ஒருத்தர் வரமாட்டோம். இது எங்க தம்பி வீடு நைட்டே வந்துருக்காங்க, நாங்க தான் லேட்டு. இப்ப நைட்டு வர்றேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க வேலை முடிச்சுட்டு அவங்களும் வருவாங்க. இப்ப ஆனா நாங்க என்னமோ சொல்லி வச்ச மாதிரி எல்லாருமே வந்திருக்கோம். அது ஜாலியா ஏதாச்சும் முன்னாடிலாம் வரமாட்டோம், யாராவது ஒருத்தர் வருவோம், வரமாட்டோம்.
இன்னைக்கு எல்லாம் சேர்ந்து வந்துட்டோம்.
சேர்ந்து வந்தாச்சு.
அனிதாக்கா வந்ததுதான் பெரிய ஆச்சரியமா இருக்கு.
ஆமா,
ஏன்?
ஆ.
இல்ல அவ ஸ்கூல் போறதுனால அவ்வளவா வரமாட்டா.
ம்.
ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு வர்றது.
ரொம்ப பிகு பண்ணுவாங்க.
அப்படி கிடையாது.
ஆமா ஆமா, பிகு பண்ணுவாங்க.
ஆர்ச்சில தங்குவோம் நாங்க, வேற எங்கேயுமே தங்க மாட்டோம்,
ஆர்சில கம்ஃபர்டபுளா இருக்கும்.
ம். ம்.
இங்க நைட்டு தம்பி
எங்கேயும் தங்க மாட்டோம்.
ம்.
சுருட்டிக்கிட்டே படுத்துதான் எனக்கு காலை வலிக்குது.
எப்படி எத்தனை வாட்டி கூட்டுனீங்க இடத்த? எத்தனை பெட் சீட்டு ஃபர்ஸ்ட்?
ஆமா, எதையுமே யூஸ் பண்ணல.
இல்ல இல்ல, அதான் என்ன
எங்க அக்கா வந்து
நான் கட்டிக்கிறத பாருங்க, அந்த புடவையே சுருட்டி தலையில வச்சுட்டு படுத்துட்டேன்.
சொல்லுது. ம்.
யாரோட பாய், தலைவாணி, போர்வை எதையும் அக்கா பயன்படுத்தாது. இந்த வீட்டுல என்ன இந்த மாதிரி நடக்கிற இடத்துல படுக்காது. இந்த மாதிரி ஓரம் இருக்கு பாருங்க, அந்த ஓரத்தை பார்த்து படுத்துக்கும். வாங்க அப்படியே தின்னுக்காங்க, கோழி எல்லாம் காமிக்கிறேன். மாமா ஆடு கேட்டுட்டேன், ஆடு கேட்டுட்டேன்.
ம். ம். போகலாமா?
சரி,
ம்.
கோழி எல்லாம் ஆத்தா இங்க திண்ணையில தான் கவுத்திருந்தது. இப்ப நாங்க நிறைய பேர் வந்திருக்கறனால படுக்க இடம் பத்தாதுன்னு அங்க மாடி வீட்டுக்கு எல்லாத்தையும் மாத்தியாச்சு.
வண்டி மேல ஊத்துக்கிறோமா? மாடி வீட்டுல இல்ல, வண்டியில ஊத்து கொடுங்க.
வாங்க. வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வண்டி மேல ஊத்துறோம். வண்டி மேல ஊத்துறோம்.
ஓ, இந்த ஊத்தாச்சு பாருங்க. பைக் ஊத்திருக்காங்க. ஆமா, பைக்.
ம்.
ஒரு ரேட்டுக்கு
ஆத்தா வந்து நம்ம எல்லாரும் வந்திருக்கோம், இட வசதி பத்தாதுன்ட்டு கோழி எல்லாம் இங்க கவுத்தாச்சு. நம்ம இப்ப கெழுவத்தூருக்கு புது வீட்டுக்கு போறோம்ல, அங்க வந்துட்டு ஒரு குட்டி ஆடு வளர்க்கலாம்னு ஆசைப்பட்டேன். அதுக்கும் ஒரு அட்டண்டன்ஸ் போட்டு வச்சாச்சு. நமக்கு ஆடு வெயிட்டிங் தான் இருக்கு. இங்க அந்த ஓடிச்சு.
மேலே ஏறு, மேலே ஏறு.
இது வந்து இங்க மாமா வீடு இங்க கட்டிட்டு இருக்காங்க, இன்னும் ஃபினிஷ் ஆகல. இந்த இருக்கு பாருங்கம்மா, அந்த ஆடுதான்.
எந்த ஆடு?
இந்த ஓடுது, அந்த இருக்கு பாருங்க.
கேட்டாச்சா? நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
இந்த இருக்கிறது ஃபர்ஸ்ட் நிக்குதுல, அது பொங்குட்டியா.
ம்.
அந்த ஆட்டுக்குட்டியா தான் நம்ம வந்து அடிச்சு தூக்க போறோம் கெழுவத்தூருக்கு.
ம். இதுவா நல்லா இருக்கும்ல இது.
இந்த ஆட்டுக்குட்டி தான்.
ம்.
அவதான் ஆட்டையை போடுவான். ஆத்தாடு சொல்லிட்டேன், ஆட்டுக்கு காசெல்லாம் தர மாட்டேன், ஃப்ரீயா நாங்க தூக்கிட்டு போயிடுவோம்னு சொல்லியாச்சு.
இப்போ நீ ஒன்று தூக்குனீங்கன்னா விஜயசாந்தி ஒன்று தூக்கல.
அனிதா ஒண்ணு தூக்குவாளே.
ஆ.
பின்னாடி ஓடிச்சு பாரு, அது என்ன ஆடு?
அதுக்கு அது பொன்குட்டி தான்.
அப்புறம் என்ன ஆடு?
அவன் விஜயசாந்திக்கு ஆடெல்லாம் கட்டுறது இல்லைங்க, அப்படியே விட்டுறது இங்க. பெரிய ஆட்டையெல்லாம் கட்டிட்டு ஆட்டுக்குட்டியெல்லாம் சும்மா விட்டுருக்காங்க. இன்னும் இங்க வேலை முடியல இங்க மாமா வீடு.
ம்.
ஓ, ரெண்டு மூணு ரூம் இருக்காமா அதுலயே.
இது சாமி ரூம்.
அது ஒரு ரூமு, இது ஒரு ரூமு, இது சாமி ரூமு, அந்த பக்கம் கிச்சன், இது ஹாலு. அங்க இருக்கு. நல்லா இருக்கலாமா அது பேசிட்டு உட்காந்துக்கிறது. ஒரு ஸ்டில் எடுத்துருக்காங்க.
கொஞ்சம் சத்தமாக பேசுனா இங்கேயே கேட்கும். ஹலோ, எக்ஸ்கூஸ் மீ, கொஞ்சம் சத்தமாக பேசுனீங்கன்னா இங்கேயும் கேட்கும்.
நாங்க பர்சனல்.
பர்சனல் பேசுறீங்களா?
பர்சனலா நாங்க பேசிக்கிறோம். அவன் புருஷனை பத்தி என்னகிட்டயும், என் புருஷனை பத்தி அவன்கிட்டயும்.
பகிர்ந்துக்கிறீங்களா? பகிருங்க, பகிருங்க.
மாத்தி மாத்தி புருஷனோட பத்தி பேசிட்டு இருக்கிறோம்.
இப்படியெல்லாம் பேசி சந்தோஷப்பட்டுக்கிறீங்க.
கம்பெனிக்கு ஆள் இல்லையா, அண்ணன் வராம.
ம்.
விஜயசாந்தி வீட்டுக்காருக்கு ஆள் இல்லையா, கம்பெனிக்கு ஆள் இல்லையா.
என்னது தலைவர் ரொம்ப லேட்டாக வராப்ல, என்ன விஷயம்? ரொம்ப லேட்டாக வர மாதிரி இருக்கு.
நமக்கு தகவல் வந்து இப்ப சாயந்தரம் தான் தெரியும்.
சரி, சாயந்தரம் தான் வந்துச்சா? அம்மாடி. ம்.
அவ்வளோதான். நைட்டு சாப்பிட்டுட்டு ஆரியசாவுக்கு போய்.